நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மளுடைய வீடியோக்களுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் கொடுக்கும் ஆதரவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னைக்கு ஒரு உதாரண ஜாதகம் போட்டு ஒரு விஷயத்தை விளக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து பேசுகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எல்லா பாவங்களும் இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ளார தான் எல்லா விஷயங்களும், உலக நடப்புல இருக்கிற எல்லா விஷயங்களும் இந்த பன்னெண்டு பாவத்துக்குள்ளார தான் இருக்குது. இதில் இன்னைக்கு காலையில் என்கிட்ட வந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டு, அந்த அப்பாயின்மெண்ட்டு அவங்களுடைய அனுமதியோட இந்த ஜாதகத்தை வந்து உங்களுக்கு வந்து விளக்குறேன். சரி, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வந்து அவேர்னஸ் வேணும், ஓகேங்களா? அதற்காகத்தான் இந்த ஜோதிட பதிவு வந்து நம்ம வந்து போடுறோம். ஓகே, ஒரு மனிதனுக்கு விபத்து எப்போது நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் கண்டிப்பாக சொல்லிடலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இந்த விஷயம் வந்து நம்ம உங்களோட ஷேர் பண்ணுறோம். இன்னைக்கு காலையில் ஒருத்தங்க இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் காலை அதிகாலை, அதாவது நள்ளிரவு அதிகாலை ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறந்த ஜாதகம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் பிறந்த ஜாதகம்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த ஜாதகம் வந்து நான் வீடியோ பேசும்போது அந்த வீடியோவில் தெரியாது, பட் உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தை வந்து இந்த ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ பாருங்கள், இந்த ஜாதகம் வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சரி, மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, கார்த்திகை நட்சத்திரம், மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. புரியுதுங்களா? கட்டம் உங்களுக்கு வந்து அங்கே போடப்படும், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக தெரியும். சரி, லக்னம் புள்ளி ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி எடுக்கணும். லக்ன புள்ளி எடுக்கும்போது லக்ன புள்ளி புனர்பூசம்னு வந்துச்சு. அப்போ குருவின் அமைப்பில், குரு புதனுடைய அமைப்பில் வந்துச்சு. நான் சொன்னேன், அம்மா இந்த இது வந்து ஒரு ஆண் ஜாதகம், இந்த பையனோட கண்டிப்பாக இன்னும் யாராவது ஒருத்தங்க பிறந்திருப்பாங்க, குறிப்பாக பெண், அவங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு இறந்துருப்பாங்கன்னு சொன்னேன். ஆமாம் சார், எப்படி சொன்னீங்கன்னு கேட்டாங்க. புனர்பூசங்கிறது ராமர் பிறந்த நட்சத்திரம்.
ராமருக்கு இருக்கிற புகழ் அளவுக்கு லட்சுமணருக்கு புகழ் இருக்கு, கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். நல்லா புரிஞ்சுங்க, லட்சுமணன் புகழ் இல்லைன்னு சொல்லலை, ராமருக்கு இருக்கிற அளவுக்கு லட்சுமணனுக்கு புகழ் கிடையாது, கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொன்னோம். இதுல ராமருக்கு கல்யாணமாகி அவங்களுடைய குழந்தைகள் அடுத்து அப்படியே போயிட்டு இருந்தாலுமே ராமனை பற்றி தான் இந்த ராமாயணம் நடந்துச்சு தவிர லட்சுமணனை சுத்தி ராமாயணம் நடக்கலை. அப்போ இங்க ராமர் லட்சுமணன்ல ராமர் நல்ல நிலைமையிலும் லட்சுமர் அதுல இருந்து ஒரு படி கீழேயும் அவர் வந்து இருந்தார். இந்த கான்செப்டை தான் நான் சொல்றேன்னு அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. நான் சொல்லலை, இந்த புனர்பூசத்துக்கு நான் எப்படி சொல்லலை, அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா புனர்பூசங்கிறது குரு, குருவின் தன்மையில அந்த பையன் இருப்பாங்க, புதன் குரு தன்மையில தான் அந்த பையனுடைய வாழ்க்கையே டிராவல் ஆகும்னு நான் சொன்னேன். சரி, பார்த்துக்கலாம். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த ஜாதகத்துல நாலாம் இடத்துல நீசம் அடைஞ்சு அதன் பிறகு பங்கம் அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரனோட இணைஞ்சு இவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோணத்துல இருக்கிறார். உச்சம்னு எடுத்துக்கோங்க அந்த வீட்டுல, ஓகேங்களா? நிறைய போட்டு ஜோதிடத்துல நம்ம குழப்பிக்க வேண்டாம். அந்த வீட்டுல புதன் உச்சம். அப்படி புதன் உச்சம்னா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் அடையும் போது அப்ப அங்க சுக்கிரனும் வலுவாக தான் இருக்கிறார். அப்ப லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் ஒரு கேந்திரத்துல இருக்கும்போது அங்க கேந்திராதிபதி தோஷம் கண்டிப்பாக அடைவார். அடைவார்ல, இது உபய லக்னம் இல்லையா? அப்போ உங்க பையன் சொல்ற பேச்சு கேட்க மாட்டாரு, கேட்க அதாவது கேட்க மாட்டாரு, தொழிலை தானா முன் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துருவாரு, இவருக்கு தொழில் செட் செட் ஆகாது அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப இவருக்கு வந்து முப்பது வயசு நடந்துட்டு இருக்கு. ஆமாங்க சார், அப்படிதான் ஒரு தொழிலை விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, மூன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காங்க. இந்த சனி வேற மூன்றாம் இடத்தை பாக்குறாங்க. மூணாம் இடத்துல சூரியன் ஆட்சி அடைஞ்சிருக்கிறார். அப்போ இவங்களுக்கு அடுத்து ஒரு இளைய சகோதரன் கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஓகேங்களா? இந்த சூரியனை சனி பார்க்கிறாரு. சூரியன் ஆண் கிரகம், சனி பெண் கிரகம். அப்போ இந்த இடத்துல ஒரு பெண் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நான் ஒரு பெண் இருக்கும், அந்த பெண் சூரியன் சனி இணைவு அப்படின்னா அந்த சூரியனுடைய காரகம் பாதிக்கப்படும், அவருடைய ஆதிபத்தியமும் பாதிக்கப்படும். அப்போ மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதரம் இல்லைங்களா? அப்போ சனி வந்து சூரியனை பார்க்கும்போது இளைய சகோதரத்தை கொடுத்து கொஞ்ச நாள்ல சனி அதை நிறுத்திட்டார், அதாவது அந்த அந்த பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னேன். ஆமா சார், ஒரு பெண் இருந்துச்சு, பத்து வயசுல வந்து அது இறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த சூரியனை சனி பார்க்குது இந்த ஜாதகத்துல அப்பாவுக்கும் மகன் மகனுக்கு எப்பவுமே சேராது. இவர் வட துருவம்னா அவர் தென் துருவம்னு இருப்பாரு. அப்பா அப்பாவா இல்லை, அப்பா முடியாம இருப்பாரு. அவர் வந்து ஒரு பெரிய பிரயோஜனம் அப்பா அப்பாவால பிள்ளைக்கு இருக்காது அப்படின்னு. அதுவும் ஆமா சார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு அதன் பிறகு அந்த நீச்ச வலுவு குறைஞ்சு புதன் உச்சம் அடைந்ததுனால நீச்ச பங்கம் அடைஞ்சிருந்தாலும் இங்கே சுக்கிரன் திக்பல வலுவோட இருக்கிறார். அப்போ வாகனம், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பெண்கள் அணியக்கூடிய விஷயங்கள், இதன் மூலியமா தான் சொகுசான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், பர்னிச்சர், சோபா, இதன் மூலியமா தான் அந்த பையனுக்கு நல்லா இருக்கும். அல்லது வாகனம், சொகுசான வாகனங்கள், இதன் மூலியம் தான் அந்த பையனுக்கு ஆதாயம் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஆமாம் சார், இவர் வந்து இப்போ இதுதான் கார் தான் ஓட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? சரி, புதன் வந்து இந்த இடத்துல கேந்திராதிபதி தோஷம். புதன் கேந்திராதிபதி, அதாவது புதன் உச்சமடைஞ்சு அங்க நீச்சமடைஞ்ச சுக்கிரனோட இணைஞ்சதுனால இந்த தோஷம் அங்க மட்டுப்படுது, அதாவது குறைகிறது. தம்பி வந்து பாத்தீங்கன்னா பிஇ படிச்சிருக்கிறார், பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறார். சரிங்களா? பிஇ பெரிய படிப்பு தானே. ஒரு பிளஸ் டூ முடிச்சவங்ககிட்ட போய் கேட்டீங்கன்னா பிஇ பெரிய படிப்பு தானே சொல்லுவாங்க. அப்போ புதன் நாலாம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து தன்னுடைய பலத்தை அவர் இழக்கல, கேந்திராதிபதி தோஷத்தை அவர் முழுமையாக அடையல, சுக்கிரனுடைய நீச்சத்தன்மை அதை சரி பண்ணிருச்சு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். ஆமாங்க, இவர் வந்து பிஇ படிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொ சொன்னா சொன்னாங்க. இப்ப ஏன் அஞ்சாம் இடத்துல ராகு செவ்வாயும் இருக்குது. இது வந்து குலதெய்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது வந்து சொத்து பிரச்சனை, இதெல்லாமே இருக்கும். உங்களுக்கு பூர்வீகம் செட் ஆகாது, கொஞ்ச நாள் வெளியில இருங்கம்மா அப்படின்னு. சார் இப்ப நாங்க பூர்வீகத்துல இல்லை, வெளியில தான் இருக்கிறேன்னு சொன்னாங்க. நம்ம சொல்ற எல்லா பலனுக்கும் ஆமா தான் சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் உட்காந்துருக்கிறார். அப்ப ஆறாம் இடத்துல குரு இருந்தா மனைவியால் யோகம், மாமனால் யோகம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாடகை வருமானம் வரும். சரிங்களா? இந்த நோய் நொடி, எதிரி, கடன், வம்பு, வழக்கு, அசிங்க, அவமானம் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல வராது அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். மனைவியால் யோகம் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி குரு தான். அப்போ ஏழாம் இடத்தின் தன்மையை வந்து அவங்ககிட்ட வந்து விளக்கணும். சரி, இதெல்லாம் ஏன் சார் சொல்லிட்டு இருக்கீங்க? ஸ்ட்ரைட்டா நீங்க வீடியோக்குள்ளார எந்த வீடியோ தலைப்பு சொன்னீங்களோ அதுக்குள்ளார வாங்கன்னு சொல்றது எனக்கு கேட்குது. எப்போது விபத்து நடக்கும், இதுதான் இந்த வீடியோவுக்கான தலைப்பு. நான் அப்ப அதை சொல்றேன் பாருங்க. இப்ப ராகு திசையில இவருக்கு வந்து செவ்வாய் புத்தி நடக்குது. சாரி, மன்னிக்கணும், இந்த ஜாதகத்துல ராகுவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை ஸ்டார்ட் ஆயிருக்கு. எல்லாம் என்ன பண்ணாங்க, இங்க இருக்கிற எல்லா ஜோசியரும் ராகு திசையில இவர் சொத்து வாங்கியிருப்பார், வீடு கட்டியிருப்பார், அதை பண்ணியிருப்பாங்க, இதை பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. நான் மட்டும் என்ன சொன்னேன்னா ராகு திசையில இவர் விபத்தை சந்திப்பாருன்னு சொன்னேன். எப்படி சார் சொன்னீங்க? உடனே இங்க பாக்குறவங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த இது வந்து ராகுவும் செவ்வாயும் ஏழு டிகிரி வித்தியாசத்துல ரெண்டு பேருமே இணைஞ்சு அந்த அந்த ராகுவோட இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த செவ்வாய் தன்னுடைய நாலாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த செவ்வாய் பாருங்க, இந்த ஜாதக இந்த ராகு பாருங்க எந்த நட்சத்திரத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறாங்க. மிதுன லக்னத்துக்கு எப்பவுமே சொல்றேங்க, லக்ன லக்னத்துக்கு ஆகாத கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய சாரத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது விபத்தை கொடுக்கும். செவ்வாய் தொடர்பு இருக்கக்கூடாது. மீண்டும் அது எட்டாம் இடத்தோட இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராகுவோட ஏழு டிகிரிக்குள்ளார இணைஞ்சு அவருடைய நாலாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வாகன விபத்தால இவர் விபத்தை சந்திச்சிருப்பார் அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் அங்க முதல்ல நீசம், அப்புறம் உச்சம் அடைஞ்ச அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சம், அதன் பிறகு திக்பலம் அடைகிறார். அப்போ இவருக்கு வாகன விபத்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும், ரெண்டு முறையாவது நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாங்க சார், ரெண்டு முறை நடந்து, ஆஹ் ஏன்னா அது அது இருக்கிற வீடு வந்து சர வீடு இல்லைங்களா? அப்ப சர வீடுனாவே சர வீட்டுல ராகு செவ்வாய் இணைஞ்சு இந்த அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கால் பிரச்சனை ஆகிறது, எலும்பு உடையிறது, உள்ள பிளேட் வைக்கிறது, இதெல்லாமே இந்த சர வீட்டுல இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் கண்டிப்பாக செய்யும். மருத்துவ மருத்துவமனை சிகிச்சை முறைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் பண்றது, தையல் போடுற விஷயம், இதெல்லாமே இந்த பையனுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இப்போ ராகு திசையில தம்பிக்கு கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. இவருடைய ஜாதகத்துல ராகு திசை இவருக்கு முப்பது சதவீதம் தான் யோகத்தை கொடுக்கும். அது கூட ஒரு சுபருடைய வீட்டுல இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கிறதுனால, அப்போ ராகு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அங்க திக்பலம் அடைஞ்சதுனால அந்த முப்பது சதவீத யோகமும் கொடுத்துருக்கு. இந்த ரெண்டு கிரகங்கள் எங்கேயுமே இணையக்கூடாது. நம்மளுடைய வீடியோல தொடர்ச்சியா வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அந்த அமைப்புல இந்த ராகுவும் செவ்வாயும் இணைஞ்சு எந்தெந்த வீட்டெல்லாம் ராகு செவ்வாய் செவ்வாய் பார்க்கிறாரோ, ராகுக்கு பார்வை கிடையாது, செவ்வாய் பார்க்கிறாரோ அந்த இடத்துலலாம் ஒரு பாதிப்பை கொடுத்தது. உண்மை உதாரணத்துக்கு அவர் நாலாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்த்தார், விபத்தை கொடுத்துச்சு, நோயை கொடுத்துச்சு, கடனை கொடுத்துச்சு, பிறந்த ஊரை விட்டு வெளியில நகர்ந்துச்சு, பிறந்த வீட்டை விட்டு வெளியில. அஞ்சாம் இடம் தானே பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளுடைய குலதெய்வஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துக்கு இவருக்கு இன்னும் திருமணம் ஆகல. ராகு திசையில இவருக்கு சுக்கிரபுத்தியில திருமணம் ஆகி ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஹ் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த அந்த பூர்வீக இடத்துல இவரு இப்ப இங்க இல்லை, வெளியில தான் வந்து குடியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அமைப்பு எல்லாமே சொல்லப்பட்டது. சரி, இந்த செவ்வாய் இன்னொரு பார்வையை அவர் ஏழாம் பார்வையை எங்க பாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டையே பாக்குறாரு, மேச வீட்டை. நல்லா பாத்துங்க, தங்கபாண்டியன் ஐயாவுடைய கிளாஸ் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மேச வீட்டுல ஏதாவது கிரகம் இருந்தாலோ, மேச வீட்டை ஏதாவது கிரகங்கள் பார்த்தாலோ கண்டிப்பாக விபத்தை சந்திக்கணும்னு சொல்லியிருப்பார். அது தலையில கண்டிப்பா அடி விழுவும், கா காயமெல்லாம் ஆகும், முகத்துல ஏதாவது பிரச்சனை ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து தெளிவா சொல்லியிருப்பார். அந்த விதி இங்க நூறு சதவீதம் அப்படியே பொருந்துச்சு. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் பார்வையா தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அதுவும் ராகுவோட இணைஞ்சு கர்ண கொடூரமான பார்வையில பார்க்கிறார். சனி பகவானு தன்னுடைய பங்குக்கு மூன்றாம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ இவருக்கு கா மிது மிதுன லக்கணத்துக்கு பதினோராம் பாவங்கிறது முழங்காலை குறிக்கும். முழங்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய தொடை, அதாவது முழங்கால் வந்து தொடைக்கும் முழங்காலுக்கு இடைப்பட்ட பகுதியை குறிக்கும். அப்போ அந்த இடத்துல தான் இவருக்கு ரெண்டு முறை விபத்து நடந்தாலும் ரெண்டு முறையும் இவருக்கு அங்கே தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு சொன்னேன். ஆமாம், கண்டிப்பாக ரெண்டு முறையும் அங்கே அந்த இடத்துல தான் நடந்துச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் பாருங்க, செவ்வாய் அப்படி எட்டாம் பார்வையை எங்கே பார்க்குறாருன்னு பாருங்க, நம்ம சந்திரனை பார்க்குறாரு, ரிஷபத்தை பார்க்குறாரு. அதனாலதான் அந்த முகத்துல விபத்துன்னு சொன்னேன். நல்லா புரிஞ்சுங்க. தலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேசம், முகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். முகத்துல எல்லாம் அடிபட்டு கை காலெல்லாம் இது பண்ணி அது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. இன்னமும் ஒரு விஷயம் சொல்றேன், ராகு திசையில செவ்வாய் புத்தியில இவருக்கு இன்னொரு விபத்தும் நடக்கும். அந்த டயத்துல நீங்க க க கவனமா இருங்க அப்படின்னு சொன்னேன். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறாரு. இந்த குரு திசை வந்ததுக்கு அப்புறம் இந்த பையன் ஒரு நல்ல சூழ்நிலைக்கு போவார், நல்ல வாழ்க்கை முறை, நல்ல லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே இங்க நடக்கும்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். சரி, பொதுவாக ராகு செவ்வாய் வந்து ராகுவோடவும் சனி பகவானோடும் சேரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்திலே பாருங்க, நம்மளுடைய வீடியோ பதிவுகளை வந்து ரொம்ப தெளிவா நீங்க இதை பார்த்து ஒரு ஒரு மேடம் செங்கல்பட்டுல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார், நான் ஸ்கூல் ரிட்டையர்டு டீச்சருங்க சார், நான் வந்து உங்க வீடியோ பார்த்தே நான் வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னாங்க. நம்ம வீடியோ மற்ற சேனல்லையுமே வந்திருக்கு, சரிங்களா? நம்ம வந்து பொங்கல்லேருந்து தான் நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டுட்ருக்குறோம். மற்ற சேனலில் வந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சார் உங்கள் வீடியோ பார்த்தே நான் ஜோசியம் கற்றுக்கிட்டேன் சார், எனக்கு ஜோசியம் ரொம்ப அழகாக வருது சார், ப்ரிடிக்ஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டு சார், நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வீடியோ பேசிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு வருஷத்துல எப்படி ஒரு நூறு தலைப்புலையாவது பேசியிருப்போம்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த நூறு தலைப்பை படித்து ஒருத்தங்க வந்து கிளாஸுக்கு, அதாவது கிளா இதை வந்து வகுப்பு மாதிரி நினச்சி படித்து அவங்க வந்து பெரிய ஆள் ஆயிருக்கிறாங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றிகள். இது வந்து ஒரு உதாரணம் கிடையாது. இது மாதிரி மூன்று பேர் வந்து நம்மளுடைய வீடியோ பார்த்து ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. கற்றுக்கிட்டு முடிச்சாங்க, பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப எளிமையாக சிம்பிளாக நல்லா நச்சுன்னு பலன் சொல்கிறாங்க, சிறப்பாக இருக்குது. அவங்க பலன் சொல்கிற அந்த வீடியோ எனக்கு அனுப்பி விட்டாங்க, பார்த்தேன், ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஜோதிடத்தை கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசை. சரி, இந்த ஜாதகம் வந்து நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து இந்த ஜாதகம் போடப்படும். இந்த ஜாதகம் பார்த்து நீங்களும் இந்த நம்ம சொன்ன பலன் வந்து எப்படின்னு பாருங்க. பலன் மே விஷயம் இதுதான். ராகுவோட செவ்வாய் இணைந்து அவர் இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த, ராகு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் பலம் இல்லாமல் இருக்கும்போது உயிர் பலி கூட ஏற்படும். ஆனா இங்க சுக்கிரன் முதல்ல நீச்சம் அடைஞ்சு அப்புறம் மறுபடியும் திக்பலம் அடைஞ்சு அவர் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் அடைஞ்சனால இவரு அங்க வலுவோட இருக்கனாலதான் விபத்து நடந்திருக்கு. ஆனா அந்த விபத்து விபத்துல வந்து இவருக்கு அந்த மருத்துவமனை சிகிச்சை முறைகள், இந்த அறுவை சிகிச்சைகள்லாம் செஞ்சாலும் இப்ப நல்லா இருக்கு. ராகு திசை முடிகிற வரைக்கும் இந்த தம்பி சொல் பேச்சு கேட்க மாட்டாரு, அவர் இஷ்டத்துக்கு தான் இருப்பாரு. குரு தசை வரட்டும், அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்த ஜாதகர் இந்த ஜாதகம் பார்க்க வந்த பையனோட அம்மா கிட்ட நான் வந்து சொல்லி அனுப்பினேன்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே மாதிரி நம்மளுடைய Online Astro Trichy T V வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இதை ஷேர் பண்ணி வைங்க. நிறைய பயனுள்ள வீடியோ தகவல்கள் வந்து ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட வந்து வரத்துக்கு காத்திருக்கு. அதனால் நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்குறேன். மிக விரைவில் வந்து திருச்சியில் வந்து நம்ம வந்து அடிப்படை ஜோதிட வகுப்பு எடுக்க போகிறோம். அது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ வந்து எட்டாம் தேதி அப்லோட் ஆகும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்போது நீங்கள் அந்த அடிப்படை விஷயம்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா அடிப்படையை தரவாக கற்றுக்கிறவங்களால மட்டும்தாங்க ஜோதிடத்தை தெளிவாக பேச முடியும். இல்லைன்னா அவங்களால பேசவே முடியாது. அப்போது இந்த மாதிரி அடிப்படை விஷயம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஆறு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பதினஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த நம்பர் வந்து டிஸ்பிளேலுமே இருக்கும். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் முன்பதிவு செஞ்சுங்க. திருச்சி திருச்சியில் திருச்சியுடைய மையப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய மையப்பகுதியில் இந்த வகுப்பு நடத்துகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டுமே இந்த வகுப்பு நடத்துகிற மாதிரி இருக்கும். பா மாசத்தின் மாதத்தின் எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் இந்த வகுப்பு வந்து நடைபெறும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திங்க. திருச்சி மாவட்டம் இல்லாமல் பக்கத்தில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை சுற்றி இருக்கிற எல்லா மாவட்ட மக்களும் வந்து இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.